Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய போகுது இல்லையா? அதுக்குள்ளே வந்து நம்ம எல்லாருமே பண்ண வேண்டிய ஒரு சில கட்டாயமான விஷயங்கள் வந்து இருக்குது, அத்தியாவசியமான விஷயங்கள். அது என்னென்னன்றதை டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நம்மளுக்கு அத்தியாவசியமான ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டாக வந்து என்ன விஷயம் பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே வந்து ரொம்ப நாளாக கவர்மெண்ட் வந்து சொல்லி இருக்கிற ஒரு விஷயம், ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஓகேவா? எல்லாருமே கம்பல்சரி வந்து பண்ணி ஆகணும். இல்லைன்னா இப்போவே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஃபைன் கட்டி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஆயிரம் ரூபாய் ஃபைன் கட்டணுன்ட்டு ஆல்ரெடியே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் ஃபைன் கட்டி பண்ணுறதுக்கே வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று தான் லாஸ்ட் டேட்டு அப்படின்ட்டு சொல்லின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து லேட் ஆச்சுன்னா உங்களோட பேன் கார்டு வந்து ஒர்க் ஆகாமல் வந்து போயிடும். அதை சப்போஸ் லிங்க் பண்ணல அப்படின்னா உங்களது பேன் கார்டு போகிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வருமான வரி தாக்கல் வந்து செஞ்சிருந்தீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களோட டெபாசிட்டுகள், முதலீடுகள், இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியாமல் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து யா யாராச்சும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே வந்து பண்ணி பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஐடிஆர் ஃபைல் பண்ணுறது அது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டுக்கு வந்து நீங்கள் இன்னுமே வந்து ஐடிஆர் ஃபைல் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஆல்ரெடியே வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று தான் வந்து லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் லேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைன் போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஞ்சு லட்சத்துக்கும் கம்மியாக உங்களோட இது இருந்தால் அதுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் போடுவாங்க. அஞ்சு லட்சத்துக்கு மேலே போனால் ஐயாயிரம் ரூபாய் வந்து அதுக்கான ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்னோட லாஸ்ட் டேட்டுன்றதுனால ஐடிஆர் ஃபைல் பண்ணாதவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு ஐடிஆர் ஃபைல் பண்ணாதவங்க ஃபைல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ரொம்ப நாளாக சொல்லின்னு இருக்கிறதா ரேஷன் கார்டு இகேஒய்சி வந்து பண்ணி சொ பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது உங்கள் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ரேகை வச்சு ரேஷன் கார்டு போய் ரேகை வைக்கிற அப்படின்ற மாதிரி இகேஒய்சி வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ உங்கள் ரேஷன் கார்டுக்கு வந்து ரேஷன் கார்டு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னாலே அவங்களே பார்த்து சொல்லிவிடுவாங்க யார் யாரெல்லாம் வந்து அப்டேட் ஆகிருக்கு என்ன ஏதுன்ட்டு. சரியா? அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இப்போ பொங்கல் வேறு வரப்போகுது இல்லையா, அதனால் வந்து அதுலேயுமே ஏதாச்சும் பொருட்கள் கொடுக்கறதுல உங்களுக்கு தாமதமாகலாம். சரிங்களா? அதனால் வந்து பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அதுக்குமே டிசம்பர் முப்பத்தி ஒன்று லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயிர் காப்பீடு திட்டம் பிஎம் ஃபசால் பீம் ஃபீமா யோஜனா அப்படின்ட்டு அந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா பயிர் காப்பீடு திட்டம் செய்கிறவங்க பயிர் காப்பீடு வந்து செஞ்சுக்கலாம். சரியா? இதில் வந்து என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களது வந்து மழையாலேயோ இல்லை வந்து வேறு ஏதாச்சும் ஆனாலையோ இயற்கை சீற்றத்தினால சேதம் அடைஞ்சால் உங்களோட பயிர், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை கிளைம் வந்து பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் தானே போட போகிறோம், அதுக்கான கிளைம் வந்து பண்ணிக்கலாம். அதனால் வந்து அதை யாராச்சும் ரிஜிஸ்டர் பண்ணலன்னாலும் அந்த ஸ்கீமில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு லாஸ்ட் டேட்டுமே வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதமர் வீட்டு வசதி திட்டம் சென்ட்ரல் கவர்மெண்ட் இது பிஎம் ஆவாஸ் யோஜனா அந்த ஸ்கீம் இருக்குது. அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் வந்து மானியம் வந்து பெறலாம் வீடு கட்டுறதுக்கு, சரிங்களா? அதுக்குமே ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து இருக்குது. அதற்கு அப்ளை பண்ணுறதுக்குமே டிசம்பர் முப்பத்தி ஒன்று வந்து லாஸ்ட் டேட்டு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக வந்து இது அத்தியாவசியமாக எல்லாருக்குமே வந்து பயன்படுறதா, ration card, PAN card, I T R file பண்ணுறது, பயிர் காப்பீடு, இது எல்லாமே ஓகேவா. இன்னுமே ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லுவாங்க, அதை நான் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் வர வர அப்டேட் பண்ணுறேன், ஓகேவா. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் வந்து சேஞ்ச் ஆகுது நியூ இயர்ன்றதுனால, ஓகேவா. அதற்கான இன்ஃபர்மேஷனுமே நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோவை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.